அப்படி போயிருக்கலாம் ஏன் போகல அப்ப மக்கள் ஆட்சியாக அது மலராது என்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது அதனாலேயே துணிந்து இதிலிருந்து விழுந்தால் எந்திரிக்கவே முடியாது என்றார்கள் இப்பவும் அப்படித்தானே கிடக்கு தமிழ்நாடு எந்திரிக்க முடியாம கயவர்களுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று கண்டிப்பாக சத்தியம் செய்து கொடுக்கலாம்

திருடர்களுடன் கூட்டணி வைக்க மாட்டேன் என்று தைரியமாக சத்தியம் பண்ணி கொடுக்கலாம் கொஞ்சம் அப்படியே இருங்க নাগরিক நோட்ஸ் தி குற்றவாளிகள் என்று எங்களுக்கு தெரிந்து விட்டால் கூட்டு சேர்க்க மாட்டோம் என்று வாக்குறுதி கொடுக்கலாம் கொஞ்சம் அப்படியே வெயிட் பண்ணுங்கண்ணா பண்பாடு நோட்ஸ் தி பாயிண்ட் இது எலெக்ஷன் வாக்குறுதி எல்ல காட்சி ஆரம்பிக்கும்போதே கொடுக்கிற வாக்குறுதி அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்கிறேன் முடிவுன்ற குடும்ப அரசியல்கிற பேர் நாட்டே குண்டி புதை அவங்களுக்காடா தேர்தலில் ஓட்டியிடுவதாக இல்லை என் கட்சியும் எப்படித்தான் ஆனால் இந்த கூட்டணிக்கு எங்களுடைய எல்லா ஒத்துழைப்பும் இருக்கும் இது பதவிக்கான விஷயமே அல்ல

சொல்லிட்டோம் போட்டு போட்டேரா பிட்டை இந்தா இனிமேல் வெறும் வாயம் இல்லாத பப்ளிக்காம் போட்டு மெல்லு வாய்க்கு வேலை கொடுத்த மாதிரி இருக்கும் அப்பா கொஞ்சம் அசந்தா அள்ளி விட்டு தள்ளுறாங்கப்பா எதிர் வரக்கூடிய தேர்தல்களில் திமுகவோடு கூட்டணி கிடையாது மக்கள் நீதி மையத்துக்கு கமலஹாசன் அறிவிப்பு போட்டுக்கோங்களேன் வேறு சொன்னார் எதிர் வரக்கூடிய தேர்தல்களில் திமுகவோடு கூட்டணி கிடையாது மக்கள் நீதி மையத்துக்கு கமலஹாசன் அறிவிப்பு அப்புறம் என்ன நீங்க வங்க ஏய் மூஞ்சில பூரா விட்டுருவேன் உட்கார உட்கார் உட்காரு மூஞ்சில பூரா விட்டுறேன் உட்கார நான் சொல்லுவது என்னவென்றால் நீங்க எவ்வளவு பூச்சினாலும் எங்க மேல கற பூசாது ஏன்னா நாங்க டெய்லி குளிக்கிற உங்க ஐயரா இது ஒரு நியாயமா படுதாடா இது ஒரு கதை நீங்க வந்து சொல்லி வியாபாரத்துக்கு எடுத்துட்டியடா இது நியாயமா படுதா நேர்மையாக இருக்க முடியும் அந்த மாதிரி அரசியல் செய்து ஜெயிக்கவும் முடியும் என்று நம்புபவர்கள் மட்டும்தான் இங்கே இருக்க முடியும் ரொம்ப பயங்கரமான சற்றே அவநம்பிக்கை இருந்தாலும் இன்னும் சில நொடிகளில் அந்த கதவு திறக்கும்

மக்கள் நீதி மையம்ளம்பியோக்கை உங்களுக்கு உதாரணமாக்கி இருக்குது இதெல்லாம் யாரோ கேட்டிருந்தாங்க பழைய சிறப்பா தமிழகம் ஒரே வியாதி இந்த கழகங்கள் தான் ஆரம்பித்த போது வலதும் இல்லை இடதும் இல்லை மையம் என புரியாமல் அடுக்கு மொழியில் வசனம் பேசிய கமல்ஹாசனுக்கு சில்லறையை சிதறவிட்டு பக்கம் பக்கமாக ரைட் அப் எழுதியவர்கள் ஏராளம் ஆனால் அப்படி ரைட்டப்புகள் எழுதியவர்கள் தலையில் துண்டு போட்டு கொண்டு உட்காருவது போல் இருக்கிறது கமல்ஹாசனின் சமீபத்திய அரசியல் செயல்பாடுகள் என்ன பண்றது அப்பே சொன்ன கையெழுத்து போடாத போடவன் கேட்டியா எல்லாம் தலை எழுத்து நூறு இடங்கள்ல தேசிய தலைவரோட புகைப்படத்தை வைக்கிறாங்கல்ல அதற்கு நான் வாழ்த்து சொல்லுறேன் சீமானால் சாதிக்க முடிந்திருக்கிறது பாராட் பாராட்டு உங்களால என்னால் மற்றவர்களால் செய்ய முடியாததை சீமான் ஏதோ ஒரு விதத்தில் செய்திருக்கிறார்

போதும் இல்லா போடா